உலக சிலம்பம் தற்காப்பு கலை சார்பில் தாய்லாந்தில் நடைபெற்ற சிலம்பம் விளையாட்டுப் போட்டியில் தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டி வட்டம் தெற்கு திட்டங்குளத்தைச் சேர்ந்த திரு மணிமாறன் சியாமலா இணையரின் திருநிறை புதல்வி அன்பிற்குரிய மா இளநங்கை தாரகை அவர்கள் மள்ளர்குல வீரத்தை உலக அரங்கில் நிலைநாட்டியமைக்காக மாணவ செல்வத்திற்கு மள்ளர் மீட்பு களம் சார்பில் பாண்டியர் விருதையும் ரூபா 10,000 பண முடிப்பையும் மள்ளர் மீட்பு களத்தின் நிறுவனரும் தமிழர் குடிகள் கூட்டமைப்பின் உலக ஒருங்கிணைப்பாளருமாகிய மருதநில தலைவன் தமிழ் திரு கு செந்தில் மல்லர் அவர்கள் தன்னுடைய திருக்கைகளால் வழங்கி மகிழ்வார்கள். மாணவ செல்வி மா இளநங்கை தாரகை அவர்களுக்கு மள்ளர் மீட்பு கழகத்தின் நிறுவனர் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்கிறார்கள். மள்ளர் குலத்தின் வீர திருமகளாக திகழ்கிற என் அன்பிற்குரிய மாணவ செல்வத்தை ஈன்றெடுத்த தாய் சியாமலா மணிமாறன் அவர்களுக்கு எமது இயக்கத்தினுடைய தலைமை நிலைய செயலாளர் சே சுந்தரலட்சுமி மல்லத்தியார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்கிறார்கள். அன்பிற்குரிய அன்பிற்குரிய மா இளநங்கை தாரகை அவர்களுடைய தந்தை மணிமாறன் அவர்களின் சார்பாக அவருடைய சிற்றப்பா கலைவாணன் அவர்களுக்கு மள்ளர் மீட்பு களத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அன்பு தம்பி சேசு கலையரசு அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்கிறார்கள்.
மலரட்டும் மலரட்டும் மள்ளர்குல வீரம் மலரட்டும், பரவட்டும் பரவட்டும் உலகம் தழுவிய பாண்டியர் வரலாறு பரவட்டும். மள்ளர் மீட்பு களம் சார்பில் பாண்டியர் விருதை நிறுவனர் அண்ணன் தமிழ் திரு கு செந்தில் மல்லர் அவர்கள் வழங்குகிறார்கள். பாண்டியர் விருதுடன் இணைத்து அன்பு தங்கைக்கு 10,000 பணமுடிப்பையும் எமது மள்ளர் மீட்பு களத்தின் சார்பில் வழங்குகிறோம். இங்கு கூடியிருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் நம்முடைய மாணவி இளநங்கை தாரகை போல் நீங்கள் அனைவரும் எமது மள்ளர் மீட்பு களத்தின் சார்பில் பல்வேறு சாதனைகள் புரிவதற்கு நாங்கள் வாழ்த்து தெரிவிக்கிறோம்.